ஆரம்பிக்கலாமா? எல்லோருக்கும் வணக்கம். நம்ம mayilosai யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண போது அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் mayilosai சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்கள் தான் காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏகப்பட்ட ஊர்கள் ஏகப்பட்ட இடங்களுக்கு போயிட்டு கோயில் கூட நிகழ்ச்சி, கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி, நாதஸ்வர நிகழ்ச்சி, வில்லிசை நிகழ்ச்சி இது போன்ற பல நிகழ்ச்சிகளை நாங்கள் நேரடியாக எடுத்து யூடியூப் சேனல்லையும் டிவி சேனல்லையும் ஒளிபரப்பு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடுகளில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளையும் நாங்கள் லைவ் பண்ண முடியும். அது மாதிரி உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட சார் பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்னன்றதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட் சொன்ன மாதிரி நம்ம mayilosai யூடியூப் சேனல் ஒரு தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டு அதுக்கு முழுக்க காரணமே நீங்கள் தான். இப்போ நம்ம அந்த தொண்ணூறாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுனால ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது என்ன அன்பளிப்பு அப்படின்றது மேக்ஸிமம் உங்களுக்கு தமிழில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலனாலும் வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா அயன் sinampatti போக போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அப்படி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம mayilosai யூடியூப் சேனலை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். போடுற வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை திருத்தி நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போய்க்கலாம். ஸோ நம்ம பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். காஸ்டியூமெல்லாம் மாற்றிட்டு நம்ம நேரம் அயன் sinampatti போயிடலாம். ஓகே, வாங்க. வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சௌரியம்மாள்.
உங்களுக்கு இந்த sinampatti தானா?
ஆமாம், sinampatti தான்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
அது போக நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
பீடி சுற்றுவேன் கொஞ்சம்.
சரிங்க.
ஆமாம்,
அதை தவிர்த்து வேறு உங்களுக்கு என்ன தொழில் படிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
தொழில் பீடி சுற்றுவேன். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வீட்டில் தைப்பாங்களா, அவங்க கூட இருந்து தைச்சி பார்ப்பேன்.
சரி,
ஆமாம், என்கிட்ட ஆனால் தையல் மிஷின் இல்லை, தைச்சி பழகுவேன், பார்த்துருக்கேன்.
அதனால் இப்போ நாங்கள் சரி சரி ஆனால் தையல் படிச்சிருக்கீங்க. நம்ம எப்போ யூஸ் ஆகும் அப்படின்றத நீங்கள் தையல் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ மயூரி மற்றும் mayilosai குடும்பத்திலேருந்து இந்த பரிசு உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது நானே படித்து நானே இதை தொழிலாக செய்யலாம்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி
இது வரைக்கும் என்னை வெளியில் போய் இப்போ இதெல்லாம் வாங்க முடியாது, படிக்கவும் முடியாது. பக்கத்தில் இருக்கிறதுனால இது நான் வீட்டில் இருந்தே இது பார்க்கலாம், தையல் படித்து நல்லா இப்போ தைக்கவும் செய்யலாம் அப்படின்னு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தையலில் நீங்கள் வந்து எல்லா வகையான ட்ரெஸ்ஸையும் தைப்பீங்களா, இல்லை குறிப்பிட்ட ட்ரெஸ் தான் சட்டை அந்த மாதிரி தைப்பீங்களா, எந்த மாதிரி தைப்பீங்க?
இப்போ குறிப்பிட்டது கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
சரி சரி
இனிமேல் மிஷின் பக்கம் என் கையில் இருந்துச்சுன்னா, நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நான் நிறைய படித்து இந்த செல்லு மூலமாக படித்து இன்னும் நிறையா தைக்கலான்னு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. ம்,
ஸோ இவங்க வந்து தையல் மிஷின் நம்ம கொடுக்குறது வந்து எல்லாத்துக்குமே காரணம் mayilosai குடும்பம், mayilosai சப்ஸ்கிரைபர்ஸ் ஐயா நீங்கள் தான் காரணம்.
டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது மூலமாக கொடுத்ததுனால ரொம்ப உபயோகமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
Thank you. வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். sinampatti சர்ச்சு தெரு.
ம்
எங்களுக்கு வந்து பக்கத்தில் மயூரி டிவி சார்பாக ஊனமுற்ற குழந்தைக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஐயா?
நான் வந்து கூலி தொழில், பெயிண்டர், பெயிண்ட்டு பெயிண்ட் வேலைக்கு போவேன்.
சரி சரி,
நாலு ஆட்களை வச்சு வேலை வாங்குவேன். எல்லோருக்கும் எங்கள் ஊர் சார்பாகவும் இறைமக்கள் சார்பாகவும் எங்கள் மயூரி டிவி அனை அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன்.
thank you.
நன்றி.
வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் மாரியப்பன். நான் வந்து அயன்சிங்கம் வீட்டில் மூணாவது வார்டு கவுன்சிலராக இருந்தேன்.
ம்
கடந்த முறை தேர்தல் நடக்கும்போது, உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது, இந்த பக்கமாக நம்ம பிரச்சாரத்துக்கு வரும்போது, இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு உதவி மாதிரி எனக்கு தோணுச்சு.
தோணுச்சு.
அப்போது நான் இது யார் மூலமாக செய்யலாம்னு யோசிக்கும் போது மயூரி டிவி சார்பாக நம்ம செய்யலாம்ங்கிறத ஒரு யோசனையில் எங்கள் சித்தப்பா ஆறு மணி நேரம் அவர்கிட்ட தகவல் சொன்னேன்.
சரி சரி,
அவங்க உடனே அதை கூர்ந்து கவனித்து என்ன அது செய்யலாம்னு கேட்டாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம வந்து தையல் மிஷின் கொடுத்தா நல்லாயிருக்கும்ங்கிற தகவல் நான் சொன்னேன். அப்புறம் அவங்க அதை காதில் வாங்கிக்கிட்டு அதுக்குள்ளே நேரத்தை பயன்படுத்தி இப்போது அந்த பெண்ணுக்கு தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. இது அந்த அந்த பெண்ணோட தொழிலுக்கு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் ஒரு பெரிய ஒரு உதவி தான் இருக்குது.
உதவியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், அவங்க பெண்ணுனால பெண் சம்மந்தப்பட்ட தையல் பட்ட ஷர்ட்டுகள் தனி அதெல்லாம் வந்து தைக்கிறதுனால இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்கும்.
ஆ வருமானம் இருக்கும்
ஆமாம், வேறு எங்கேயும் அலையாண்டாம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும் அவங்களுக்கு. இது மயூரி சார்பாக கொடுத்ததுனால எங்கள் சித்தப்பாவுக்கும் அந்த குழு அந்த நண்பருக்கும் நன்றி சொல்கிறேன்.
உங்களுக்கு ஒரு. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க போகிறோம்னா, நம்ம மயூரி குடும்பத்தும் மயிலோசின்லாம் சொல்லியிருந்தோம். அதோட ஓனர் அவங்ககிட்ட தான் நம்ம பேச போகிறோம். சார், ஃபஸ்ட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
ஆறுமுக நயினார் ஓனர்லாம் கிடையாது. ஓனர் வந்து நம்ம அண்ணாச்சி இசக்கிமுத்து தான் என்றைக்குமே. நம்ம வந்து இந்த சேனல் நிர்வாகம் பண்ணிட்டு வரோம். mayilosai யூடியூப் சேனல்னு நம்ம ஒன்று ஆரம்பித்தோம். அது நிறைய ஒரு ஸ்டேஜ் நல்லா டெவலப் ஆனோடனே நம்ம அது மூலம், அதாவது வியூவர்ஸ் மூலம் நம்ம வந்து விளம்பரம் வரும். யூடியூப்பில் பொதுவாக பார்த்திங்கன்னா விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்துலேருந்து நம்ம வந்து பொதுவாக நமக்கு இறைவன் வந்து ஒரு சில வசதிகள் கொடுத்ததுனால இந்த யூடியூப் சேனல் மூலம் வரதை அப்பப்போ நம்ம வந்து சேவை பண்ணிட்டு வரோம். இந்த எல்லாமே இந்த mayilosai மற்றும் மயூரி குழுமம் தான் இதோட வெற்றி. இந்த மாதிரி சேவைகள்லாம் செய்கிற வரோம். இந்த சேவைகள் செய்கிறத ஏன் நம்ம வந்து வெளியே கொண்டு வரோம், இது ஒரு பெருமையான விஷயமே, இதை ஏன் நம்ம யாரும் தெரியாமல் கொடுக்கணும், யாருக்கும் தெரியாமே கொடுத்துடலாமே அப்படின்னு பொதுவாகவே நினைப்பாங்க. இது ஒரு காரியத்தை செய்கிறோம்னா அது பெருமைக்காகவும் நம்மளை பெருமைப்படுத்துவதற்கும் காரணம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பண்ணும்போது இந்த செய்தியை பார்க்கிறது, இந்த இந்த தொகுப்பினை பார்க்கும்போது நாமும் ஏன் எல்லாரும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு உந்துதல் அடுத்தவங்களையும் செய்ய வைக்க வேண்டுங்கிறதுக்காண்டி தான் இந்த இது. ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சவேரியம்மாள், அடிக்கடி ஃபோனில் சொல்லுவாங்க, கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரி, இந்த முறை அவங்களுக்கு அது இறைவன் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுத்தாப்புல. Thanks to Mayuri T V and Mayu Mayilosai viewers. இது தவிர இந்த மயூரி டிவி மற்றும் mayilosai சேனலில் வந்து படம் பிடிக்கிறது, எடிட் பண்ணுறது, வாய்ஸ் கொடுக்கறது, இவங்க எல்லாம் ஒரு சேர்ந்த ஒரு உழைப்பு தான். ஒரு நபர் கொண்ட காரியம் கிடையாது. ஒரு கை ஓசை வராது, பல்வேறு கைகள் சேர்ந்தால் தான் ஓசை வரும். அதுபோல் இந்த வெற்றிக்கும் இந்த சேவைக்கும் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் மயூரி மற்றும் mayilosai குடும்பத்தாருக்கும் அங்கு பணிபுரியும் அலுவலர்களுக்கும் வியூவர்ஸுக்கும் சேரும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த மாதிரி ஒரு தருணம் கொடுத்த திரு பால்துறை மற்றும் முத்துக்குமார், நம்முடன் வந்திருக்கும் ராக்சமுத்து, இசக்கிமுத்து, சட்டநாதன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்த மயூரி டிவிக்கு வாய்ப்பு கொடுத்த சவேரியம்மாளுக்கும் எல்லா புகழும் ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டும் என்று தெரிவித்துக்கொண்டு நன்றி, வணக்கம்.
எஸ்.